Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். இன்றைக்கி சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் சாதம் செய்யறதுக்கு அடுப்பத்தை வச்சு அதில் வந்து குக்கரை வச்சுக்கிட்டேன். குக்கர் காஞ்சதும் சாதத்துக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கினாச்சு. எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு கடுகும் கொஞ்சம் ஜீரகமும் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதும் அதில் வந்து 2 வர மிளகா சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வர மிளகா நல்லா கிள்ளி போடாமல் முழுசாகவே நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கிள்ளி போட்டு சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கோங்க. மிளகா நல்லா வறுபட்டதும் அது கூட வந்து நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாம்பார் வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு சின்ன வெங்காயம் சாம்பார் சாதத்துக்கு சேர்க்க பார்த்து டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால நான் இன்றைக்கி ஒரு 100 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெருசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டாக கட் பண்ணியும் சின்னதாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணல, அப்படியே நான் முழுசாகவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா பொறுக்கி விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து அதில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். நான் புளி சேர்க்காததுனால தக்காளி வந்து கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து புளி சேர்க்கறதா இருந்தால் நீங்கள் தக்காளி பார்த்து போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நான் வந்து காயெல்லாம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த காய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காயெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் வந்து இதில் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சாம்பார் பொடி எடுத்திருக்கேன். நான் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இது எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து நான் ஒரு அரை மணி நேரம் வந்து துவரம் பருப்பும் அரிசியும் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் கழுவிட்டு இப்போ நான் இது கூடயே காய் கூடயே நல்லா சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச அரிசியை நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, காய் எல்லாமே நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி எடுத்திருக்கேன். நான் அந்த பதத்துக்கு தான் சேர்த்துருக்கேன். அப்போ ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து இப்போ ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா 4 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. குக்கர்லேயே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டுன்னு ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். பாருங்கள், சூப்பராக சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு அது சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக தான் தெரியும். ஆனால் நல்லா குழஞ்சி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட சேனலை. அந்த ஆல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு. ஒன்று உங்களால் எங்களோட வீடியோலாம் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.